இனிய மாலை வணக்கம். இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களையும் வாழ்த்தி, அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் அப்படின்னா, சின்ன ஒரு காரியத்தை யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் மிகப்பெரிய ஒரு காரியத்தை சிறியவர்களாகிய இவர்கள் துவக்கி அது இருப்பது மிகப்பெரிய ஒரு முயற்சி. அந்த முயற்சி இறைவனர்களால் கண்டிப்பாக வெற்றியடைய வேண்டும். அவர் டைரக்டர்லாம் குறை சொன்னாங்க, டைம் எடுத்துக்கிட்டாருன்னு. அது விரதத்தின் வழி. ஒரு முனிவர் எந்த அளவிற்கு விரதம் இருந்து அதை கொண்டு வந்தால், அந்த வாக்கு வெளிவரும்போது, அந்த சபதம் ஏறும் பொழுது எத்தனை நாட்கள் அந்த விரதத்தின் வழி இருந்ததோ அது பேச்சின் வழியாக இருந்தது. உண்மையில் அந்த வழி நல்ல வழியாக. ஒரு பிரசவத்துக்கும் போது மிக அழகா சொல்லுவாங்க, சத்தம் முதல் சத்தம் வரும்போதே இந்த குழந்தை நல்லா இருக்குடா அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இந்த மேடை, இந்த பதிவு, அந்த முதல் சத்தம் மிக அழகாக வந்திருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை அடையும். அடுத்ததா ஒரு சௌந்தர்யனை பற்றி சொல்லும்போது எங்களுடைய இளமைகால பாடல். அடுத்து இப்போ 2010 கிட்ஸுக்கும் சரி, அச்சச்சோ மீண்டும் ஒரு முறை அந்த பெயரை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அப்புறமா சொல்ல போனா இந்த ப்ரொடெக்ஷன் நேம் இருந்துச்சு இல்லைங்களா, டீச்சர்ஸ் ஸ்டிக், ஆசிரியனுடைய கைத்தடி. சத்தியமாக அதெல்லாம் போயிடுச்சு சார். அது இருந்தால் இந்த உலகம் மீண்டும் நல்ல நிலையில் நல்ல ஒரு செயலில் செயல்படும் என்பதற்காக அந்த பெயரை சூட்டிய ப்ரொடெக்ஷன் நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததா பிரபாகரன் அப்படின்னா ஒளின்னு பொருள். அவர் கண்ணில் ஒரு காந்த கவர்ச்சி இருக்கும். அந்த கவர்ச்சியில் ரசிகைகள் மயங்கி விழவும். மேக்லினா பிளஸ்டு, மேக்லினா பிளஸ்டுன்னு அர்த்தம். அந்த கண்ணக்குழியில் அனைத்து ரசிகர்களும் தவழ்ந்து விளையாடவும். லெனின்னா உழைப்புக்கும் ஒரு புதிய அத்தியாயத்தை உற்பத்தி செய்தவர். எந்த புதிய யாரு போட்ட கோடு என்ற ஒரு புதிய பாதை, புதிய ரோடாக வலம் வர எல்லாம் உள்ள இறைவன் அருள் புரியட்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.